வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new years. பொதுவாக ஒவ்வொரு வருடம் பிறக்கும் பொழுதும் அந்த பிறக்கக்கூடிய வருடம் நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்நோக்கி தான் அனைத்து மக்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நாம் பிரிக்கலாம். பிரிக்கும் பொழுது இருபதும் இருபத்தி நாலும் நாற்பத்தி நாலு, இரண்டு நாட்கள் சே இரண்டு நான்கு சேர்ந்தால் எட்டு. இந்த எட்டா எட்டு அப்படிங்கிற இலக்கத்துக்கு உரியவர் பகவான் சனி. இந்த சனி பகவான் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையாக வந்து வரும்பொழுது அவருடைய ஆதிக்கம் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கி நாம் இந்த பலன்களை காண்போம். இலக்கம் எட்டு என்பது எல்லாமே நம்மளுடைய பராக்கிரமத்தையும் நமக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளும் அதே சமயத்தில் சில தைரிய குறைபாடுகள் அல்லது அச்ச உணர்வுகள், இப்படி நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் அந்த எட்டை எடுத்துக்கலாம். எட்டு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பொதுவாகவே அதற்கு ஒரு ஒரு பயமான ஒரு எண்ணு அப்படிங்கிற மாதிரி மனசில் எல்லோரும் வச்சுருக்காங்க. ஆனால் சனி பகவான் எட்டாம் தேதி அப்படிங்கிறது இரண்டு விதமான மேல் உலகம் கீழ் உலகம் சொல்லக்கூடிய நடுப்புற இருக்கிறது தான் பூலோகம். அப்போ மேலே ஒரு ரவுண்டு கீழே ஒரு ரவுண்டு போட்டால் ரெண்டுத்தையும் இணைக்கிறது பூலோகம், அதுதான் எட்டு. இந்த எட்டை ரெண்டாக சரியாக பிரிச்சிங்க அப்படின்னா இரண்டு பூஜ்ஜியம்னு வரும், அல்லது இரண்டு கோள் இரண்டு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் இணைக்கிறது தான் பூமி. அந்த இணைப்பது தான் நாம். அந்த அடிப்படையில் தான் அந்த எட்டை நாம் எடுத்துக்கணும். இந்த எட்டு என்பது ரொம்ப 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 தீர்க்கமான விவரமான, இன்னும் சொல்லப்போனால் அதீத தைரியமான இலக்கமாக தான் நம்ம இதில் அர்த்தம் கொள்ளணும். பல பேர் அந்த எட்டை வந்து தவறாக கூட சித்தரிக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய மனோ எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி எட்டுக்கு ஒரு அபிப்பிராயம் கொடுக்குறாங்க. ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில், அதாவது அவருடைய ஜனன ஜாதகத்தில் ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடியது. லக்னாதிபதினு சொல்லக்கூடியவரும் அஷ்டமாதின் அஷ்டமாதிபதினா எட்டாம் இடம், அஷ்டமாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து வலுத்தும் அஷ்டமாதிபதி வந்து மறைந்தும் இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர், நேரடியாக எல்லாருக்கும் தெரியறதில்லை. அந்த மாதிரி ஒரு எட்டு இலக்கத்தில் இந்த வருடம் பிறக்குது. அதனால் மிகச்சிறந்த ஒரு பலனை அனைத்து மக்களுக்கும் சனி பகவானால் தர்றதற்கான முழுமையான பலன்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இறைவனை இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டு மாதங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் மனமகிழ்ச்சியுடன் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டி, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற வேண்டி, நமக்கெல்லாம் மன சந்தோஷத்தை தர வேண்டும் என்று சனி பகவானை பிரார்த்தித்து, சனி பகவானின் மேல் தேவதை உலகமே அண்டசராசரங்கள் ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை சிவபெருமான் இட்ட கட்டளை தான் சனி பகவான் செய்கிறார் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லும். அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல உமையோர் உபாகன் இறைவன் சிவபெருமான் பூரணமான அருளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தர வேண்டும், தரும் என்ற அடிப்படையிலே இந்த ராசி பலனை காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாக பெரிய மாற்றங்கள்லாம் கிரகங்கள்லாம் இல்லை. சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த பயிற்சியும் அடையலை. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயிற்சியான பிறகு இரண்டரை ஆண்டு காலங்கள் ஏறத்தாழ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதேமாரி ராகு பகவானும் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்க போகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றம் இல்லை. குரு பகவான் ஏப்ரல் மாதம் முடிய மேஷத்துலேயும், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய, அதாவது மே மாதத்துக்கு பிறகு அவர் வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த மூணு கிரகங்கள் ராகு கேதுகள், சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், இவங்கெல்லாம் வந்து பெரிய கிரகங்கள். வருடம் ஒரு முறை, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய கிரகங்கள் எதுவும் இயல்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெயர்ச்சி அடையலை. அது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சி தவிர வேறு எதுவும் இல்லை. அவர் டிசம்பர் மாதம் முடிய அங்கே தான் இருக்கார். மற்ற ஏனைய கிரகங்கள் சூரியன், சந்திரன். சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறார். சூரியன் மாதா மாதம் மாறுறாரு. செவ்வாய் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு விட்டு, மற்ற சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை மாறுறது, இல்லை இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு முறை மாறுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், பெருத்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது. இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பகவான் குரு எவ்வாறாக பலனை அந்த குரு பயிற்சி வரும்போது எல்லாம் பார்த்துப்பீங்க. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகச்சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக தரும். ஏன்னா சனி சனியுடைய ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு இலக்கம் எட்டு. ஆகையினால் நல்ல நாட்டில் மழை நல்லா பெய்யணும். எங்கே எந்த விதத்துலேயும் நமக்கு வந்து குறைபாடு இருக்கக்கூடாது. மழை குறைவு இருந்தால் விவசாயங்கள் சிறப்பாக இருக்காது. ஆக மழை சிறப்பாக இருக்கணும். நாட்டு மக்களுக்கு இந்த தீய நுண்கிருமிகளால் அச்சம் ஏற்படக்கூடாது. அதற்கு அதற்கு தகுந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையணும். பிறகு நாட்டில் போர் எங்கேயும் இல்லாமல் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். இது வந்து ஒரு குறிப்பிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வருடப்பிறப்புங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் இந்த மாதிரியான ஒரு பதட்டம், அச்சம் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம மாற்ற முடியாது. என்ன காரணம்? பெரும்பாலான குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா துணைக்கண்டங்களிலையும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதுக்கு எந்த வருடமும் சொல்ல முடியாது. சில வருடங்களில் கிழக்கு பகுதிகள், சில வருடங்களில் மேற்கு பகுதிகள், சில வருடங்களில் வடக்கு பகுதிகள், இவ்வாறாக அதோடைய கிரகத்துடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து கிழக்கத்திய நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுலையும், அதே சமயத்தில் இந்தியாவில் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஜோதிடத்தை பெரும்பாலும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு நாடுகளில் வியாபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்து தர்மப்படி சனி பகவான் இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்னதான் நம்ம வருடத்தை ஆங்கில புத்தாண்டு கொண்டாடினாலும் அவர் எங்கே வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத முத முதல்ல ஜோதிடத்தில் நம்ம தொட வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த அடிப்படையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறந்த ஒரு பலனை தரணும். ஏன்னா மகரத்தை வந்து உச்சநீச்சன் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் கும்பத்தில் யாருக்குமே உச்சநீச்சன் கொடுக்கல. அப்போ கும்பம் என்பது பூரணமானது அப்படின்னு அர்த்தம். இந்த கும்பங்கிற வார்த்தையிலே உங்களுக்கு புரியும். ஆகையினால கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் நமக்கு வருடத்தின் அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலான அனுகிரகங்கள் தான் இருக்குமே ஒழிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தை நம்ம ஒன்றும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அந்த பதட்டத்தினால் இருக்கக்கூடிய விளைவுனால பெரிய உயிர் சேதம் எதாவது ஏற்படுமா சார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இது ஒவ்வொரு சில சில பிரதேசங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான அதை தடையை மீறி நாம் வந்து அந்த காரியங்களில் முழுமையாக திருப்தி அடைவோம், வெற்றி அடைவோம். சின்ன சின்னது அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஒரு இடம் இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. சில விதமான இடங்களில் இருக்கத்தான் செய்யும். இந்த குறிப்பிட்ட அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற அடிப்படையில் நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது இருக்குமா? உறுதியாக நூறு சதவீதம் இந்தியாவிற்கு இருக்காது. அரசியல் அரசியல் மாற்றங்களில் ஏறத்தாழ நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றம் தான் அரசியல் நிகழும். எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அந்த எதிர்பார்க்கிறது மனமகிழ்ச்சி தருமா அரசியலில் அப்படிங்கிறது, ராஜாக்கள் அப்படிங்கிறது நமக்கு தைரியமான பல நன்மைகளை, புதிய வழிவகைகளை, புதிய திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு நலன்கள் அளிக்கக்கூடிய திட்டங்களை வகுத்து அதற்கு தகுந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நமக்கு ஆட்சியை தருவார்கள் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு சிந்தனைக்கு நம்ம இருக்கலாம். ஆகவே வரக்கூடிய அந்த நாட்களில் சிறப்பாக இருந்து நம்மெல்லாம் எல்லோரும் சந்தோஷமாக இந்த புத்தாண்டை கொண்டாடுவோம். விருச்சிக ராசி எவ்வாறாக அமைகிறது ஜனவரி மாதம் பார்ப்போமா? இப்போ விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய். விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டில் பகவான் குரு. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி சொல் நாலில் சனி பகவான். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு, பதினொன்றில் கேது. இவங்கெல்லாம் தான் இப்போ ஜனவரி மாதத்தில் உங்களுக்குள்ள மற்ற கிரகங்கள்லாம் நல்லாயிருக்கு. விருச்சிகத்துக்கு ரெண்டாம் வீட்டில் மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு நாள் சூரிய பகவான் ரெண்டுலேயும், பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி பதினஞ்சாந்தேலேருந்து மகரத்துலேயும் சஞ்சாரம் பண்ண போகிறார். சிறந்த ஒரு பலன். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாயோடைய ஆதிக்கமும், நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி, ஆக துலாத்திலையும் விருச்சிகத்திலையும் மாறி மாறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக சொல்லலாம். விருச்சிக ராசி அப்படிங்கிறதுல இவ்வளவு நல்ல பலன்கள் இருக்குது. இப்போ விருச்சிக ராசி செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது செவ்வாயுடைய பலன்களை தான் நம்ம எதிர்பார்த்துருக்கிறோம். ஆகையினால பொதுவாகவே ரெண்டு விஷயத்தை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் இருந்த மாதிரி ஒரு நாள் இருக்கிறது இல்லை, இதுதான். ஏன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை சனி பகவான் இது சந்திர பகவான் வரார் அப்படின்னா இப்போ சனியோடைய பார்வை விருச்சிக ராசி விழுது. அப்போ ரெண்டே கால் நாளில் பெரும்பாலான இப்போ அனுஷம், கேட்டை, விருச்சிகம் அப்படின்னு வச்சுங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த நியாயமாக வந்து விசாகம் நான்காம் பாதம், அனுஷ அனுஷம் நான்கு பாதங்கள், அதுக்கடுத்தது கேட்டை. இந்த ராசிக்காரர்கள் தான் விருச்சிக ராசியே இருக்க போகிறீங்க. அதில் சந்திரன் நீச்சன் ஆவார். சந்திரன் நீச்சன் என்ன என்ன ஆகும்? விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதியாக போயிடுறாரு சந்திரன். அவர் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் பார்த்துறாருன்னு வச்சுங்களேன். இந்த நாள்கள் வரும்பொழுது நியாயமாக ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். நம்ம சந்திராஷ்டமத்தை மட்டும்தான் பார்ப்போம். இப்போ விருச்சிகராசி சந்திராஷ்டமம் அப்படின்னா திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிடம் பிற்பகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. சந்திராஷ்டமம் எப்போதும் உண்டு. ஆனால் அந்த ஜென்மத்தில் வரும்போது என்ன ஆகிடுன்னு இந்த ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டே கால் நட்சத்திரங்கள், குறிப்பாக விசாகம் நான்காம் பாதமும் அனுஷ நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரம் எண்ணிக்கையில் இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருவார். இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவர் அவர் நான்காம் வீட்டிலேருந்து உங்களுடைய சரீரத்தை பார்ப்பார். இது வந்து இயர் டுகெதர் அப்படியே போகும். அப்போ அவங்க அந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாகவும் நம்மளுடைய பேச்சுகள் வாக்குறுதிகள் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். எதுக்காக சார் சொல்கிறீங்க அப்படின்னா, சனி வந்து அர்த்தாஷ்டம சனியை இருக்கிறதுனால உங்களுடைய சுகத்தை குறைச்சிருவார். அப்போ நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் போகலாம். சரீரத்தில் சின்ன சின்ன உங்களுக்கு உங்கள் உங்கள் சரீரம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் இருக்கலாம்.
ஒரு நாள் இருந்த மாதிரி ஒரு நாள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா சந்திர பகவான் வந்து நீச்சன் பெறும்பொழுது மனோகாரகன் நீச்சன் பெறுறது வந்து விருச்சிகத்தில் தான். அந்த விருச்சிகத்தில் நீச்சன் பெறுறாருன்னு வச்சுங்களேன், நீ சந்திரன் நீச்சம் பெறும்பொழுது, ஏன்னா ஒவ்வொரு நாளுக்குமே சந்திரனுடைய அடிப்படையை வச்சு தான் எல்லா பலன்களும் சொல்ல போகிறோம். அப்போ சந்திரனுடைய தொடர் சுழற்சி அடிப்படையில் பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு வரக்கூடிய பொழுது விருச்சிகத்தில் நீச்சன் ஆகிடும். இது வந்து எல்லா காலகட்டத்திலையும் உண்டு. ஆனால் சனி வந்து இந்த அர்த்தாஷ்டம சனின்னு இருக்கும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய பத்தாம் பார்வை அங்கே விழும்பொழுது இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் மட்டும்தான் இதெல்லாம். அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிச்சுருச்சிங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பற்றின ஒரு பெரிய ஆய்வு, பெரிய பதிவு கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கணுங்கும்போது என்ன பண்ணுறோன்னா, இந்த விருச்சிக ராசி இந்த காலகட்டத்தில் என்ன செவ்வாய் அங்கே உட்கார போகிறாரு. ஆகினால திரும்ப திரும்ப சொல்லும்பொழுது சின்ன உராய்வுகள், மன அழுத்தங்கள்லாம் குறைச்சிங்க, தேவையில்லாத வாதங்களை குறைச்சிங்க, வாக்குவாதங்களை குறைச்சிங்க. உடல் உங்களுக்கு சூடு ஏறாமல் இருக்கும். ஏன்னா சூடு தான் டென்ஷன். ஆகினால சூடு ஏறாமல் இருக்கணும்னா நம்ம விருச்சிக ராசி என்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாக்குவாதங்களை குறைக்கணும். வார்த்தையினால் இருக்கக்கூடிய சின்ன உபாதை உடலை நம்ம பேணி காக்கணும். தேவையில்லாத அலைச்சலை குறைக்கணும். தேவையில்லாத அலைச்சலை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான நண்பர்கள் மகிழ்ச்சியாக பேசக்கூடிய நண்பர்களை நம்ம அதிகப்படுத்திக்கணும். சில இடங்களில் நமக்கு வந்து ஒரு தொய்வான ஒரு பேச்சு இருக்குது, நம்ம உற்சாக குறைவான ஒரு பேச்சு இருக்குது, அங்கே அந்த இடத்துல நம்ம வெளி வெளியில் வந்துடணும். ஏன்னா நமக்கு அதை நம்மளோட அந்த மன அழுத்தத்தையும் அதே மாதிரியான ஒரு தொய்வான சிந்தனையை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்குமே ஆனால் நாம் அதுலேருந்து கொஞ்சம் விலகலாம். அது இயல்பான ரொம்ப நாள் நண்பராக இருப்பார், அவருடைய கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லுவார், இதே மாதிரி தான்ப்பா இருக்காங்கம்பாங்க. அது உங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை, உங்களுக்கு உற்சாகத்தை குறைக்கும். இவங்க அவங்கள விட்டு வெளியில் வரணும். வெளியில் வரணும்னா அந்த இடத்த விட்டு வெளியில் வரணும். நீண்ட நாள் நட்பு நான் விட்டு வர முடியாதுன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் நண்பர் வர்க்கங்கிறது சுகத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால இந்த ராசிகள் வரும்போது, குறிப்பாக இந்த நட்சத்திரங்கள் வரும்போது கவனமாக நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனையும் நீங்கள் விடுபடலாம். எஸ்பெஷலி இது வந்து விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் சொல்கிறேன், மற்ற ராசிக்கு சொல்லலை. என்ன காரணம்னா விருச்சிகத்தை விருச்சிக ராசிக்கு அதிபதியாக சந்திரன் வந்து எல்லாம் மற்ற ராசியில் சந்திரன் வந்து நீச்சத்துவம் அடையிறதில்ல. சந்திரன் ரொம்ப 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 நம்மளை மனசை சித்தரிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால விருச்சிகத்தில் நீச்சனாக போகிறதுனால, விருச்சிகத்துக்கு பாக்யாதிபதியாக போகிறதுனால, சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால எவ்வளவு நாளை சொல்கிற பாருங்க. இதனால் இந்த விருச்சிக ராசிகள் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த மாதம் மட்டுமல்லாமல் எல்லா மாதத்திலேயுமே இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருப்பது, வார்த்தை பலம் அப்படிங்கிறத வார்த்தை பலத்தை நாம் வந்து அதிகமாக வாக்குறுதிகளை கொடுக்காம இருக்கிறது, உடலை பேணி காக்கக்கூடிய அவசியமாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பொருளாதாரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வாக்கு தான் நமக்கு பொருளாதார இழப்பீடு தரும். அதனால் வாக்கு பெரும்பாலும் குறைச்சிங்க, நீங்கள் கொடுக்குறேங்கிற வாக்குறுதிகளை குறைச்சிங்க. அதே மாதிரி சின்ன சின்ன சிந்தனைகள் குறிப்பாக இந்த மூணு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாண்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களை நீங்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.